சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நமது சித்தர் அருள்வாக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளோட இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், எந்தெந்த விஷயங்கள்ல கன்னிராசிக்காரங்க எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும், எந்தெந்த விஷயங்கள்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு யோகங்களை கொடுக்கும், எந்தெந்த விஷயங்களை கன்னிராசிக்காரங்க துணிஞ்சு செய்யலாம், எந்தெந்த விஷயங்களை செய்யவே கூடாது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் கொஞ்சம் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதனால நான் எப்பவும் சொல்கிற மாதிரி கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி அரைகுறையாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோவில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் வீடியோவை முழுமையாக பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க. கன்னி கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வருஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. நல்ல ஒரு வருஷமாக தான் இருந்திருக்கு. பெரிய அளவில் யோகங்கள் கிடைக்கல, பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கல, திடீர் முன்னேற்றங்கள் கிடைக்கல அப்படின்னாலும் உங்கள் வாழ்க்கையை ஒரு மாதிரி ஸ்மூத்தாக கொண்டு போகக்கூடிய அளவுக்கு படிப்படியாக முன்னேறக்கூடிய அளவுக்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். பெரிய அளவில் ப்ரெஷர், பெரிய அளவில் ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது இருந்திருக்காது. ஒரு சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருந்திருக்கும், மனக்கசப்புகள் இருந்திருக்கும், ஒரு சில நேரங்களில் வாழ்க்கை துணையை பிரிஞ்சு வாழக்கூடிய ஒரு சூழல் கூட இருந்திருக்கும். மற்றபடி பண வரவுலையோ அல்லது உடல் ஆரோக்கியத்திலேயோ பெரிய அளவிலான பாதிப்புகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு கொடுக்கல. ஓரளவுக்கு சுமூகமா வாழ்க்கையை நடத்தி கொண்டு போகக்கூடிய ஒரு சூப்பரான வருஷமாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல நிறைய மனக்குழப்பங்களை சந்திச்சிருப்பீங்க. முடிவுகளை எடுக்கிறதுல நிறைய தடுமாற்றங்கள் இருந்திருக்கும். ஒரு விஷயத்தை செய்யலாமா வேண்டாமா, இறங்கலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சே அந்த விஷயங்களை தவற விட்டுருப்பீங்க. கைக்கு வந்த வாய்ப்புகள் தட்டி போயிருக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு வர வேண்டிய வாய்ப்புகள் உங்க கண்ணு முன்னாடியே இன்னொருத்தருக்கு போகக்கூடிய ஒரு சூழல் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துல இருந்திருக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு மன ரீதியா ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தின ஒரு வருஷமாவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லுவேன். இப்படி ஒரு சூழல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நெருக்கடியான வருஷமா இருக்குமா, யோகமான வருஷமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு வருஷமா இருக்க போகுது. எல்லா வகையிலையும் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்க போகுது. ராகு கேதுக்கள் ஒரு சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க, நெருக்கடிகளை கொடுப்பாங்க, சின்ன சின்ன மன கவலைகளை கொடுப்பாங்களே ஒழிய பெரிய அளவிலான பாதிப்புகளோ பெரிய அளவிலான வீழ்ச்சிகளோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு இருக்காது அப்படின்னு அடிச்சு சொல்லுவேன். அதுலயும் முக்கியமா வருஷத்தோட பிற்பகுதி, அதாவது ஜூன் ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா கன்னிராசிக்காரங்களோட வாழ்க்கையில ஏகப்பட்ட டர்னிங் பாயிண்ட் வரப்போகுது. குரு பகவானோட பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்க வாழ்க்கையில எதிர்பாராத மாற்றங்கள் கிடைக்க போகுது. முடிக்கவே முடியாதுன்னு நீங்க தூக்கி போட்ட விஷயங்களை கூட ரொம்ப அசால்ட்டா முடிச்சுட்டு போக போறீங்க. வாழ்க்கையோட அடுத்த கட்டத்தை நோக்கி புலி பாய்ச்சல்ல நீங்க பாய போறீங்க.
அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொந்தமா தொழில் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பிற்பகுதி முழுக்க முழுக்க யோகமான காலகட்டமா இருக்க போகுது. தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கிளைகளை அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. ஒரு சிலருக்கு தொழிலில் முதலீடுகளை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. முக்கியமா உங்களோட தொழிலில் எதிர்பாராத பண வரவும் இந்த வருஷத்தோட பிற்பகுதியில கட்டாயமா கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஆசையே இல்லாதவங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பிற்பகுதியில நம்ம சொந்த தொழில் செய்யணும், சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற ஆசை உருவாகும். இன்னும் சொல்ல போனா உத்தியோகத்துல இருக்கிற கடகராசிக்காரங்களுக்கு கூட நம்ம இந்த வேலையை பார்த்துக்கிட்டே சைடில் ஏதாவது பிசினஸ் பண்ணலாமா, அப்படி இல்லைன்னா வேற எதுலையாவது முதலீடு பண்ணலாமா அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல நீங்க ஏதாவது முதலீடு பண்றீங்க அப்படின்னா, சொந்தமா தொழில் தொடங்குறீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்களில் கூட நல்ல விதமான லாபத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உழைக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்க அப்படின்னா பணம் உங்களை தேடி வர்றதுக்கு தயாராகவே இருக்கு. நீங்க சோம்பேறித்தனம் இல்லாம உழைக்கிறதுக்கு தயாரா இருக்கீங்க அப்படின்னா எதிர்பாராத வளர்ச்சியையும் கொடுக்கறதுக்கு கிரகங்கள் தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில மட்டும்தான் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். சனி பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கார், கண்டக சனியா இருக்காரு அப்படிங்கிறதால கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில மனக்கசப்புகள் கண்டிப்பா ஏற்படும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வீண் வாக்குவாதங்கள், வீண் சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். அதே சமயம் குரு பகவான் பலமா இருக்காரு அப்படிங்கிறதால குடும்ப வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. என்னதான் மனக்கசப்பு, சண்டை சச்சரவுகள் அப்படின்னு ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆதரவாகவும் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்க வாழ்க்கை துணையோட சொந்த பந்தங்கள் மூலமா வேணா உங்களுக்கு ஒரு சில நெருக்கடிகள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குமே ஒழிய உங்க வாழ்க்கை துணை மூலமா உங்களுக்கு பெரிய அளவிலான பிரச்சனைகளோ நெருக்கடிகளோ இருக்காது. இன்னும் சொல்ல போனா வாழ்க்கை துணை உங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்க போகுது. பெரிய அளவிலான உடல் ஆரோக்கிய பாதிப்புகளோ அல்லது மருத்துவ சிகிச்சைகளோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தேவைப்படாது. உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்காது. அதே சமயம் உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கண்டிப்பா ஒரு சில சிக்கல்கள், பிரச்சனைகள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கண்டக சனி உங்க வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல நேரடி பாதிப்புகளை ஏற்படுத்துறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமா கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்படி இல்லைன்னா எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்க வாழ்க்கை துணைக்கு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அது மூலமா ஒரு சில தேவையில்லாத மருத்துவ செலவுகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயம் குரு பகவான் இந்த ஜூன் ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு வந்துடுவார் அப்படிங்கறதால திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட பிற்பகுதி ரொம்ப ரொம்ப யோகமான காலகட்டமா இருக்க போகுது. வரன்கள் உங்க வீட்டு வாசலை தேடி வரப்போகுது. நீண்ட காலமா திருமணம் ஆகாம திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கிற குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கைகூடி வரப்போகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்னாம் தேதிக்கு அப்புறமா நல்ல மகிழ்ச்சியான ஒரு செய்தியை நீங்க கண்டிப்பா எதிர்பார்க்கலாம். குரு அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது, பரிபூர்ணமா கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களையும் கொண்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உத்தியோகத்துல இருக்கிற கன்னிராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் நீங்க மாற்றங்களை துணிஞ்சு செய்யக்கூடிய ஒரு வருஷமா இருக்குது. இந்த வேலை வேண்டாம், இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலைகளுக்கு போயிடணும், அப்படி இல்லைன்னா இந்த வேலையை விட்டுட்டு சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற ஐடியாவோட இருக்கீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை நீங்க முழுமையா பயன்படுத்திக்கலாம். தொழில் சம்பந்தமாவோ அல்லது உத்தியோகம் சம்பந்தமாவோ நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகள்லையுமே நூறு சதவீதம் வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். கிரகங்கள் முழுக்க முழுக்க சப்போர்ட்டா உங்களுக்கு இருக்கும். அதே சமயம் புதுசா சொந்த தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க தொழில பெரிய அளவுல முதலீடு பண்ணாதீங்க. உங்களால எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு முதலீடு பண்ணுங்க. கடன் வாங்கி முதலீடு பண்ணணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க தொடர்ச்சியா கடன் வாங்குறீங்க அப்படின்னா கடன் சம்பந்தமான நெருக்கடிகள்ல நீங்க சிக்கிக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. கடன் பிரச்சனைகளை சமாளிக்க முடியாம மன நிம்மதியை நீங்க தொலைச்சிட்டு நிக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். அதே போல உத்தியோகத்துல இருக்கிற கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷத்துல பெரிய அளவுல பாதிப்புகள் இருக்காது அப்படின்னாலும் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகளை வேலை செய்யற இடங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா பயன்படுத்துங்க. தேவையில்லாத பேச்சுக்களை, தேவையில்லாத அரட்டைகளை நீங்க வேலை செய்யற இடங்கள்ல முழுமையா குறைச்சிக்கோங்க. உங்களோட பேச்சே உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய ஒரு கிரக அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்குது அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. முக்கியமா உங்க சக பணியாளர்கள் கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, மேல் அதிகாரிகள் கிட்ட பேசுறதா இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அப்புறமா பேசுங்க. நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் தான் உங்களுக்கு வளர்ச்சியையும் கொடுக்கும், அப்படி இல்லைன்னா வீழ்ச்சியிலையும் தள்ளும் அப்படிங்கிறத எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அதே போல கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்னதான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு வளமான காலகட்டமா இருந்தாலும், நிறைய வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாவே இருந்தாலும், வருமானத்துக்கு தகுந்த செலவுகளும் இந்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். தேவையில்லாத விரய செலவுகள், மருத்துவம் சம்பந்தமான செலவுகள் உங்களுக்கு இருக்காது அப்படின்னாலும் சுப விரய செலவுகள் கண்டிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல உங்களுக்கு இருந்துதான் ஆகும். அதனால பணத்தை பெரிய அளவுல சேமிக்க முடியலையேன்னு வருத்தப்படாதீங்க. சொத்து சுகங்களை வாங்க முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இருக்கிறத காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க. உங்க மனசை முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமாவும் நிம்மதியாகவும் வச்சுக்க முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சோம்பேறித்தனம் இல்லாம சுறுசுறுப்பா உழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் முழுக்க முழுக்க அதிர்ஷ்டமான ஒரு வருஷமா இருக்க போகுது. பணத்துக்கு மேல பணத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமா இருக்க போகுது. முன்னேற்றங்களை நீங்களே கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வருஷமாவும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.